ஆம் நேயர்களே, இன்றைய காணொலியிலே நாங்கள் பார்க்க இருப்பது எழுபத்து நான்கு வயதுடைய ஒருவரை, பலஸ்தீன ஒரு பிரஜையை அல்லது சகோதரரை ஆறு மாதங்கள் உருக்குலைய வைத்து சிறைச்சாலையில் அழைத்துவிட்டு இப்போது வெளியேற்றி இருக்கிறார்கள். வெளியே வந்தவரினுடைய மகளுக்கும் சகோதரருக்குமே இவர் எங்களுடைய தந்தையா சகோதரரா என்று அடையாளம் காண முடியாத நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருந்தார். அது பற்றி தான் இன்றைய காணொலியில பார்க்க போகிறோம். எழுபத்து நான்கு வயதிலும் மன உறுதி தளராத இஸ்லாமியர் இஸ்ரேல் சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்திருக்கிறார். அடுத்தவர்களுக்கு பல படிப்பினைகளையும் கூறுகிறார். விரிவாக பார்க்கலாம். இது டாக் ஃபர்ஸ்ட் என்னுடைய special report.
This is a special report.
ஆம் நேயர்களே,
Omer Asaf
என்ற இந்த எழுபத்து நான்கு வயதுடைய, பார்த்தால் இப்போது வயோதிபராகத்தான் இருக்கிறார். ஆனால் இஸ்ரேல் சிறைச்சாலைக்கு சென்று அவர் பணைய கைதியாக அடைக்கப்படுவதற்கு முன்பு எழுபத்து நான்கு வயதிலும் வாலிபர் தோற்றம்தான். இப்போது முகச்சவரம் செய்ததன் பிறகு மீண்டும் அதே தோற்றத்தை, அதற்கொப்பான ஒரு தோற்றத்தை பெற்றுவிட்டார். இஸ்ரேலிய சிறைச்சாலையில் அவர் அனுபவித்த கஷ்டங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அவற்றை கூறுவதற்கு முன்னர் இப்போது இஸ்ரேல் அவரை விடுவித்ததன் பிறகு அவர் நேராக தன்னுடைய உறவினர்களை நோக்கி பலஸ்தீன மண்ணுக்கு வருகிறார். வருகின்ற போது அவருடைய சகோதரரால் அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. அவர் தாடி நீளமாக வளர்க்கப்பட்ட நிலையில், மிக வயோதிப தோற்றத்தை அடைந்த நிலையில் அவர் வந்து சேர்கிறார். அவருடைய மகளுக்கு கூட அவரை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. பிறகுதான் அடையாளம் கண்டுகொள்கிறார். அவருடைய மகளே சர்வதேச செய்திகளுக்கு அதனை தெரிவித்திருக்கிறார். கட்டி அணைத்து முத்தம் கொடுக்கிறார் தந்தை. மகள் சொல்கிறார், என்னுடைய சகோதரருக்கு என்னுடைய தந்தையை அடையாளம் கண்டுகொள்வதற்கு இயலவில்லை, அதாவது அந்த தந்தையினுடைய சகோதரருக்கு. ஆனால் எனக்கு ஓரளவு அடையாளம் கண்டுகொள்ள முடிந்தது. என் தந்தை என்னை கட்டிப்பிடிப்பார் என்று நான் நினைக்கவும் இல்லை, என் தந்தையை என்னால் காணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நினைக்கவும் இல்லை என்று தெரிவிக்கிறார். அந்தளவு ஒரு துயரத்தில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது புலப்படுகிறது. எது எப்படியோ அவர் வந்ததன் பிறகு அவர் பிறகுதான் முகச்சவரம் உள்ளிட்ட பல விடயங்களை செய்து கொண்டு, தலைமயிர் நீக்கி அனைத்தையும் செய்து கொண்டு, தலைமுடியை வெட்டி அனைத்தையும் செய்து கொண்டு மீண்டும் வந்து பேசுகிறார். இப்போது நீங்கள் திரையிலே காண்கின்ற இந்த நபர் தான். அவர் சொல்கிறார், நான் இஸ்ரேல் சிறைச்சாலையில் அனுபவித்த கொடூரங்கள் ஏராளமானவை. நான் இதற்கு முன்பும் நாற்பத்தாறு வருடங்களுக்கு முன்னர் ஒரு தடவையும் முப்பத்து மூன்று வருடங்களுக்கு முன்னர் இன்னும் ஒரு தடவையும் நான் சிறைச்சாலை சென்றிருக்கிறேன். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட இது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த ஆறு மாதங்கள் சென்றது ஆறு வருடங்கள் சென்றதை போன்றிருக்கிறது. நாங்கள் அரசியல் கைதிகளாக செல்லவில்லை, பணைய கைதிகளாகத்தான் சென்றோம். அனுபவித்த கொடுமைகளை அவர் சொல்கிறார். என்னை இப்போது நான் கண்ணாடிகளை பார்க்கிறேன் ஆறு மாதங்களுக்கு பிறகு. ஏனென்றால் கண்ணாடியில் பார்ப்பதற்கு இஸ்ரேல் இராணுவம் எங்களை அனுமதிக்கவில்லை. கண்ணாடிகளை தூரமாக்கி வைத்திருந்தார்கள். அதனால் எங்களுடைய முகத்தை பார்ப்பதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை. நாங்கள் சென்றவுடனேயே எங்களுடைய தலை மயிர்கள் அனைத்தையும் நீக்கிவிட்டார்கள். மயிர்களை நீக்கியது மட்டுமல்லாமல் எங்களுடைய அனைத்து சிகை அலங்காரம் உள்ளிட்ட எதனையுமே எங்களால் செய்து கொள்ள முடியாத நிலையில் இருந்தோம். மட்டுமல்லாமல் நின்று பேச முடியாத அளவுக்கு மிகவும் அதாவது அதாவது குறு இடம் ஒன்றிலே தான் நாங்கள் நிறுத்தப்பட்டிருந்தோம். எழுந்து நின்று பேசினால் தலையில் கூட அடிபடுகின்ற நிலை இருந்தது. அதனை அனுபவித்திருக்கிறேன் என்று பேசுகின்ற போது என்று கூட சொல்லியிருக்கிறார். தலையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது என்பதனையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் தலைமயிர் நீக்குவதற்கு கூட ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை இல்லையா, தலைமயிர் நீக்குதல். தலைமயிரை நீக்குவதற்கு கூட அனுமதி கொடுக்கவில்லை. அப்படியானால் வேறு என்ன மயிறு என்று நீங்கள் கேட்கலாம். உங்கள் வட்டார வழக்கில் அது புலப்படுகிறது. அப்படி இருக்கின்ற போது அவர் குறிப்பிடுகிறார், இஸ்ரேல் மனித உரிமைகளை பற்றி பேசுகிறது. நான் சிறைச்சாலையிலிருந்து வெளிவருகின்ற போது அவர்கள் சொன்னார்கள், உங்களை நாங்கள் நன்கு பார்த்து கொண்டோம் என்று. அவர்களிடம் நான் திருப்பி கேட்டேன், நீங்கள் நன்றாக பார்த்து கொண்டால் ஒரே ஒரு ஒரு வாரத்திற்கு பத்து பேர் எங்களிலே மூன்றே மூன்று அதாவது கழிவறைகளுக்கு பயன்படுத்துகின்ற டிஷ்யூ இருக்கின்றது இல்லையா, அதனை மூன்றே மூன்று ரோல்கள் தான் கொடுத்தார்கள். மட்டுமல்லாமல் இரண்டு வாளி தண்ணீர், அப்படித்தான் அவர் குறிப்பிட்டது ஞாபகம், கொடுத்தீர்கள். இதுதானா மனித உரிமைகளை பேணுகின்ற விடயம்? இதுதானா நீங்கள் எங்களை நன்றாக பார்த்து கொள்வதன் அழகு என்று கேட்டார்களாம். அவர்களுக்கு பதில் இல்லையா. மட்டுமல்லாமல் அவர் குறிப்பிடுகிறார், பத்து பேருக்கு உண்பதற்கு ஒரு வாரத்திற்கு இரண்டு தக்காளி மட்டும்தான் வழங்குவார்களாம் பத்து பேருக்கு. அதனை வெட்டி கொள்வதற்கு கூட கத்திகளை கூட கொடுக்க மாட்டார்களாம். அப்படியானால் எப்படி அவர் பசியிலே இருந்திருப்பார் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். மட்டுமல்ல அவரே குறிப்பிடுகிறார், ஆறு மாதத்திற்குள் இருபத்தொன்பது கிலோ எடை குறைந்து விட்டேன், காரணம் உணவு இல்லை என்ற விடயத்தினை குறிப்பிடுகிறார். ஆகவே பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்தவர்கள் செல்கின்ற போது மலர்ச்செண்டுகளை கொடுத்துவிட்டு ஒரு கதை கூறினார்கள் இல்லையா, எங்களை நன்கு கவனித்துக் கொண்டீர்கள், மீண்டும் வருவதற்கு ஆவலாக இருக்கிறோம் உங்களை பார்ப்பதற்கு என்று ஏதோ உறவினர்களை விட்டு பிரிவது போன்ற துயரத்தில் அவர்கள் சென்றார்கள். யார்? இஸ்ரேலியர்கள். ஆனால் இஸ்ரேல் இராணுவம் வைத்திருந்த சிறையிலே இருந்து வருகின்றவர்களுக்கு அவர்கள் எவ்வாறு கொடுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஆகவே மேற்குலகமும் இந்த பலஸ்தீன மக்களுக்கு எதிரான கருத்துக்களை உடையவர்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் இராணுவம் மக்களை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கும் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு எப்படி பார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்குமான வித்தியாசத்தை உணருங்கள். இதுதான் மனித நாகரீகம். அநாகரீகத்தை அவர்கள் பறைசாற்றுகிறார்கள், ஜனநாயகத்தை போதிக்கிறார்கள், ஆனால் செயற்பாட்டில் இல்லை. ஆகவே இது போன்ற விடயங்கள் தான் உங்கள் சிந்தனையை சிந்திக்க வைக்கின்ற அத்தாட்சிகள். ஆகவே இது ஒரு வெறும் கதைதான். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று தமிழிலே முதுமொழியிலே கூறுவார்கள், பழமொழி என்றும் நீங்கள் கருதலாம். ஆகவே இந்த ஒரு சோறு அதற்கு பதமாக இருக்கிறது, இருக்கட்டும். ஆகவே அனுபவிக்கின்ற வேதனைகள் அந்த மக்கள், அந்த மா மா மனிதர்கள், அந்த மனி அந்த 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 மண்ணிலே அனுபவிக்கின்ற அந்த வேதனைகள் சிறு வேதனைகள் கிடையாது, பாரிய வேதனைகள். அதற்கு மிகச்சிறந்த அண்மை உதாரணம் தான் இது. எனவே அன்பான நேயர்களே, இதனுடைய தன்மையை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே அந்த மக்களுக்காக பிரார்த்திப்போம்.